இப்போ இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை பார்த்தா அந்த நாட்டில் சட்ட திட்டங்கள் என்ன அப்படி ஒரு வலுவானது இல்லையோ, இல்லை இதை கவனிக்கவே என்னத்துக்காக இது இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது நினைச்சா சரியான கவலையாகவும் இருக்கு, ஒரு பயமாகவும் இருக்கு அங்கே இருக்கிற பெண்களை நினைச்சா. இப்போ ஒரு 6-7 நாளைக்கு முதல் கொல்கத்தா என்ற ஒரு இடத்த ஒரு டாக்டருக்கு நடந்த பிரச்சனை, അതിൻ്റെ ஹீட் ஆறுறதுக்கு முதல், அந்த சூடு தணியறதுக்கு முதலே கிருஷ்ணகிரி என்ற ஒரு மாவட்டத்தில் ஒரு 12 வயது சிறுமிக்கு அதே சம்பவம் நடந்திருக்கு. உண்மையாகவே அதை நினைக்க நினைக்க உங்களெல்லாம் மனுஷரா இல்லை மிருகங்கள்னு சொல்லி மிருகங்களை கேவலப்படுத்தக்கூடாது. அவ்வளவு ஒரு கேவலமான செயற்பாடு நடந்திருக்கு. உண்மையாக சொல்லப்போனால் எங்களோட இலங்கையிலே நடந்து இதுக்கான தீர்வு கிடைச்சது. ஏண்டா அப்படி போராடினவங்க எங்களோட மக்கள். அதை விட கொடூரமா இப்போ இந்தியாவில் நடந்திருக்கு. ஆனால் அதுக்காக மக்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன் இப்படி நடக்குது? சரி, ஓகே, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி, இது உங்கள் SK Tamil world. உண்மையாக சொல்ல போனால் நான் இப்படி ஒரு வீடியோ இதுக்கு முதல் எடுத்தது கிடையாது, எடுக்கவும் இல்லை. இது நான் ஐடியாவும் இல்லை, இப்படி ஒரு வீடியோ செய்கிறதுக்கு ஐடியாவும் இல்லை. ஆனால் இணையங்களில் வார இதுகளை பார்க்க எனக்கே ஒரு ஆத்திரம், கோபம், என்ன செய்யறேன்னு தெரியாது. சரி, எங்களோட கோபத்தை எப்படியாவது வெளிக்காட்டுவோம் என்ற ஒரு எண்ணக்கரு தான் வருது. அதால தான் ஒரு வீடியோ வந்து செய்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கூடுதலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொல்கத்தாவில் ஒரு டாக்டருக்கு நடந்த அவலம். உண்மையாகவே அந்த டாக்டரை பற்றி விசாரிக்க போனால் அன்பான டாக்டர் அண்டு தான் எல்லா இதுலேயுமே இருக்கு. நான் பார்த்துருக்கேன். நான் உண்மையாகவே எனக்கு தெரிஞ்ச சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் இந்தியாவில், அவங்கள்ட்ட விசாரிச்சிருக்கிறேன். இப்போ அவங்கெல்லாம் சொன்ன விஷயம், ஒரு ஸ்டூடெண்ட் தான் அவள், 2 வருஷமாக ட்ரைனிங் பண்ணுற ஸ்டூடெண்ட் டாக்டர் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு டாக்டர் ஒரு அளவா கதை சொல்ல வர எனக்கு அவனுக்கு நடந்த சம்பவங்களை சம்பவமாக கேள்விப்பட்டிருக்கேன். அதை யோசிக்க அவ்வளோ பயங்கரமாக இருக்குது தெரியுமா. அந்த டாக்டர் ஒரு 36 மணித்தியாலமாக வேலை செய்து கொண்டிருக்கான் அந்த ஹாஸ்பிட்டலில். அவள் மரணிக்கிறதுக்கு முதல் 36 மணித்தியாலமாக அவள் வேலை செய்து கொண்டிருந்திருக்கான். அப்போ வேலை செய்து கொண்டிருந்த அன்று இரவு 3 மணிக்கு அவாவோட சேர்த்து 2 பேர் சாப்பிட்டுட்டு அந்த வேலையிற ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு ஓய்வெடுக்கிறதுக்கு ஓய்வு இது இல்லையா, வழமையாக ஓய்வெடுக்கிற இடத்த ஒரு பேஷண்ட்டை கொண்டு அட்மிட் பண்ணதில் அவாக்கு ஓய்வெடுக்க அந்த இடம் இல்லாததால உறங்குறதுக்காக மூணு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்க அவங்களோட வேலையை பார்த்து, இவ தான் படிக்கணும்னு சொன்னதுக்காக ஒரு இடத்த போய் புரிம்பா படிச்சுட்டு உறங்க போகிறேன்னு சொல்லி போயிருக்கிறான். போன இடத்த சரி போயிட்டான்னு சொல்லி அடுத்த நாள் காலமே இவங்களெல்லாம் ரவுண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் ரவுண்ட்ஸ் வருவாங்க. அப்போ என்ன இன்னும் இவாவை காணையிலன்னு சொல்லிட்டு கன நேரம் பார்த்துருக்காங்க, ஆளை காணையில். அப்போ தேடி போயிருக்காங்க. அந்த சொல்லிட்டு இங்கே போய் நான் உறங்க போகிறேன்னு சொல்லிட்டு போனவங்க தானே. அங்கே போய் பார்த்தா அங்கே அரை நிர்வாணமாக ரத்தத்துக்குள்ள இறந்து கிடந்திருக்கிறான். அவன் உடல் இரத்தத்துக்கே இருந்திருக்கு. அதை பார்த்து எல்லாரும் நிலகுலைஞ்சு போயிட்டுனமா. அவ்வளவு ஒரு கொடூரமான உடல் அவ உடலை, அதாவது எவ்வளவு அழகா தங்களோட இருந்து கதைச்சிட்டு போன ஒரு ஆள் காலம் இப்படி ஒரு நிலைமையில இருக்கேக்க எப்படி இருக்கும், அவ்வளோ கொடூரமா இருந்திருக்கு. என்னன்னு விசாரிக்க போனா இவன் அந்த சடலத்துக்கு பக்கத்துல ஒரு இயர்ஃபோன் இருந்திருக்கு. அது யார்ட்டேன்னு பார்க்க போனா, அந்த இயர்ஃபோன் யார்ட்டேன்னு பார்க்க போனா, அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்கிற ஒரு ஆள். அவர் கவர்மெண்ட்டும் இல்லை, அவர் போலீஸ், எப்படி சொல்றேன்னு சொன்னா போலீஸுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, அந்த சில சில கேஸுகள் அதை இதில் பிடிச்சு கொடுக்குற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் ஆஃப் போலீஸ் மாதிரி போலீஸுக்கு ஹெல்ப் பண்றார்கள். அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் என்னன்னு சொன்னா அந்த இயலாத நோயாளிகள், அவர் என்று சொல்லவே எனக்கு வாய் கூசுது. அப்படிப்பட்ட ஒரு அரக்கன் அவன். அரக்கன்னு சொல்லி உண்மையாகவே அவங்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமான பேர் தான் வைக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள். அவன் என்ன அங்கே என்ன செய்கிறவன்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலில் வர மருத்துவராக்களுக்கு, நோய் இயலாம வாராக்களுக்கு வாட்டர் எடுத்து கொடுக்குறது, போலீஸ்காரன் வந்தால் அவைக்கு அந்த ஏதாவது பிரச்சனை வந்தால் இந்த கேஸுகளை அவங்களோட வந்து ஹெல்ப் பண்ணுறது, அதுதான் அவர்கிட்ட வேலையாக இருந்திருக்கு. அப்போ அந்தாண்ட அவர் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறார். அவன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறார். தண்ணி அடிச்சிட்டு வந்து போர்டெல்லாம் பார்த்துட்டு இவ படிச்சுட்டு இருந்த இடத்த போயிருக்கான். சிசிடிவி கேமரா எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. போய் அங்கே அவ வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு துன்புறுத்தி கற்பழிச்சு கொலை பண்ணிட்டு அவன் ஒன்றுமே நடக்காதவன் மாதிரி வந்து தன்னோட ரூமில் படுத்து நித்திர கொண்டு இருந்திருக்கான். காலமாக அவன் அந்த தான் போட்டு போன உடம்புல எல்லாம் பிளட் இருந்த ரத்தம் இருந்தபடியா அதெல்லாம் துவச்சி காய போட்டுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து படுத்திருந்திருக்கான். அப்போ இந்த ஹெட்செட் மற்றது சிசிடிவி கேமராவில் போய் வந்ததில் பார்த்து, சிசிடிவி கேமராவும் முக்கியமான இடங்கள்ல இருந்த கேமரா இல்லையா, சில சில இடங்கள்லாம் இருக்கு. இப்போ அந்த ஹெட்செட்டை பார்த்து போன இடத்த தான் இவர் ரெண்டு தேடி இவற்றை வீட்டை போன இடத்த, இவற்றை ரூமுக்கு போன இடத்த இப்படி உடுப்பு துவச்சி காய போட்டுற கால் வழியில செருப்பில் பிளட் இருக்கு. அந்த பிளட்டை எடுத்த இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பிளட்டை டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்து பார்த்த இடத்த அந்த அந்த பிள்ளை பிளட் எப்படி கொலை பண்ணியிருக்கான் தெரியுமா?
அந்த பிள்ளையோட கால் ரெண்டையும் அப்படியே பிச்சு எடுத்துட்டான், முறிச்சு எடுத்துட்டான். எலும்பு அப்படியே இருக்கணும் பா, இடுப்பு எலும்பெல்லாம் உடைச்சு கண்ணில் இடிச்சானா இல்லை கண்ணை தோண்டினானான்னு கண்ணெல்லாம் சிதஞ்சு போயிருந்திருக்கு. அந்த பிள்ளைங்க மார்பகங்கள்ல பல்லண்டா பதிஞ்சு, பல்லு காயங்கள் எல்லாம் பதிஞ்சு, உடம்பு முழுக்க காயம். அந்த பிள்ளைங்க உதட்டை கடிச்சு எடுத்திருக்கான், வாயை கடிச்சு எடுத்திருக்கான். இது எப்படின்னு சொன்னா சொல்ல முடியாது. ஒரு சிங்கம் வேட்டையாட போனா கூட இப்படி ஐயோ அது என்னன்னு விலங்கினத்தை சொல்லி விலங்கினத்தை கேவலப்படுத்துற அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னு அவனை அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் என்ன. ஆனா அந்த இரும்பு ராடுகளாலெல்லாம் அடிச்சிருக்கான். அப்ப இது பார்க்க போனா தனி ஒருத்தன் இது இப்ப அங்கே ஹாஸ்பிட்டல் எல்லாம் சொல்றாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் சொல்றாங்க, இது இவன் தான் தனி ஒருத்தனா தான் செய்திருக்கான். டாக்டர் ஏன்னா போலீஸ் எல்லாம் இவர் தான் தனி முதல் சொல்லி இருக்கணும், இது அவ சூசைட்னு சொன்னது, பிறகுதான் சொன்னது ரேப்புன்னு சொல்லி, பிறகு சொன்னது தனி ஒருத்தன் இவன் தான் ரேப் பண்ணான்னு சொல்லி. இதுல நிறைய விஷயங்கள் ஒழிக்க மறைக்கப்பட்டிருக்கு. இறந்த பிறகு ஒரு இல்லை போஸ்ட்மார்ட்டம் செய்வாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லுது, இது ஒரு தனி ஒருத்தனால இதை செய்திருக்க முடியாது. பிள்ளை இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஸ்பெர்ம் தனி ஒருத்தன் ஸ்பெர்ம் இல்லை, அப்படி ஒருத்தனுக்கு அவ்வளோ ஸ்பெர்ம் வராது. இது ஒரு நிறைய பேர்ட்ட ஒரு கடைசி ஒரு 10 பேருக்கு மேற்பட்ட ஆகல ஸ்பெர்ம் தான் அந்த பிள்ளையோட வயிற்றுக்குள்ளே இருக்குது, இந்த டாக்டரோட வயிற்றுக்குள்ளே இருக்குது. ஆனால் இது அந்த ஹாஸ்பிட்டலாலேயோ மற்ற டாக்டர்ஸ் மாரோ அந்த மெயின் ஆளோ இல்லை, இது தனி ஒருத்தன் தான் செய்திருக்கிறான். இதில் சிசிடிவி கேமரா எல்லாம் இல்லை. மற்றது அந்த பிள்ளைங்க உடலை எரிச்சிட்டாங்களாம். அந்த நிறைய சந்தேகமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அவன் சஞ்சய் தத் ஏதோ ஒரு பேர், அவன் தான் தனியாக தான் செய்தான்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்கான். ஆனா அவன் ஒரு பாக்ஸர், ஆனா பாக்ஸர் அவன். ஆனா பாக்ஸரா இருந்தா கூட இப்ப இந்த ரேப் நடக்க இந்த கொலை ஒரு கொலை பண்ண போய்க்க அந்த டாக்டர் இவனை ஏதாவது திருப்பி தாக்கியிருக்கலாம் தானே, ஒரு நிகக்குற கூட அவன்ல இல்லை. அவ ஒரு 55 கிலோ இருக்குமா, இவன் ஒரு 60 கிலோ இருக்குமா. அவாக்கு 35 31 வயசு, இவனுக்கு 35 வயசு. ஸோ திருப்பி தாக்கியிருப்பா, எப்படியாவது அவ வேதனையில கீறியோ ஏதோ செய்திருப்பா. ஆனா ஒரு காயம் கூட அவன்ல இல்லை. இப்ப நிறைய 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 விஷயங்களை வச்சு பார்க்க இது தனி ஒருத்தனால செய்யப்படலை, இது ஒரு குழுவால செய்யப்பட்ட. மற்றது இது வேற ஏதோ மோட்டிவ்ல இது செய்திருக்கிறாங்க ரெண்டு வடிவாவே விளங்குது. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மெயின் அதிகாரிகளே இல்லை, இது தனி. முதல்ல அவங்க இது தற்கொலைன்னு தான் சொன்னவங்க, பிறகுதான் இது கண்டுபிடிச்சு கொலை அப்படி இப்படின்னு எல்லாம் வந்தது. இதுகளெல்லாம் ஏன் அவையல் மறைக்கணும்? இதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆனால் மறைமுகமாக இதில் ஒரு 8 9 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும் போலீஸ்காரர். ஆனால் மறைமுகமாக தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். மெயினாக இவர் சஞ்சய் தத் என்ற அவர் அவனை தான் அரெஸ்ட் பண்ணி அவன் தான் ஒரு மெயின் குற்றவாளின்னு சொல்லி கொண்டிருக்கான். ஆனால் இதுக்கு மெயின் குற்றவாளி வேறு யாரோ, அது இன்னும் தெரிய வரையில. அதை யாருன்னு தெரியப்படுத்தணும்னு சொல்லித்தான் இப்போ பெரிய போராட்டங்கள் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்குது. உண்மையாக சொல்லப்போனால் டாக்டர்ஸ்மார் நிறைய தங்களுக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கலாம் என்று பெரிய பெரிய போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது இது இது இந்த பயங்கரம், இந்த கொடூரம் நடந்தது கொல்கத்தாவில். ஆனால் இதே மாதிரி கொடூரம், இதை விட மோசமான கொடூரம் ஸ்ரீலங்காவில் நடந்தது புங்குடுதீவில். அதால் நாங்கள் இவ்வளோ மன பாதிக்கப்பட்டு, ஆனால் அதுக்கான தீர்வு கிடைக்கும்ங்கிற இலங்கையே போராடி ஒரு தீர்வு எடுத்து கொடுத்தது. ஆனால் அதே மாதிரி இந்தியாவிலேயும் இதுக்கான தீர்வு கிடைக்கும். யார் யார் ஒருத்தனை கூட விடக்கூடாது. உண்மையாக சொல்ல போனால் இதில் எவ்வளோ ஒரு கொடூரமான தண்டனை கொடுக்க முடியுமோ அப்படி ஒரு கொடூரமான தண்டனை கொடுக்கும். பழைய காலங்களில் சொல்லுவாங்க, முதுகு தோல் உரிப்பேன், முதுகு தோல் உரிப்பேன்னு சொல்லி. உண்மையாகவே அது தமிழர் கலாச்சாரத்தில் பெண்களுக்கு எதிரான ஒரு செயற்பாடு நடக்கும்போது முதுகு தோல் உரிக்கப்படுறதாம். அது ஏதோ எல்லாம் செய்து தோலோட ஒட்டி வச்சு, ஏதோ ஒரு ஆட்டு தோலை 3-4 நாள் ஒட்டி வச்சு அப்படியே ஒட்டு பட்டுருவான். அப்படியே பிடிச்சி இழுக்க அப்படியே தோல் வெளியில் வருமா, தோலோட எலும்புகள் எல்லாம் சேர்ந்து வரும். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான தண்டனை இது கொடுக்கப்படணும். இந்த கொல்கத்தா சம்பவம் சூடு அடங்க முதல் அதே இந்தியாவில் கிருஷ்ணகிரி என்ற ஒரு மாவட்டத்தில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் 12 வயது குழந்தை. அந்த குழந்தைய பார்த்து இவங்களுக்கு எப்படித்தான் அந்த எண்ணம் வருது? அந்த குழந்தைய பார்த்து, ஒரு குழந்தைய பார்த்தா அவங்களுக்கு என்ன அப்படி ஒரு எண்ணம் வருது? உண்மையாகவே சொல்ல முடியுதில்லை எனக்கு, இந்த வார்த்தை வருது இல்லை. சரி, ஓகே. அந்த ஒரு தனியார் பள்ளிக்கூடம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் என்சிசி கேம்புன்னு சொல்லி, நான் நினைக்கிறேன் இலங்கையில் அதை சாரணியம்னு சொல்லுவாங்க, அதை தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேக்காக ஒருத்தன் போய், ஒருத்தன் இல்லை ஒரு குழுவாக இருக்கும், 2-3 பேர் போய் இப்படி நாங்கள் என்சிசி கேம்ப் செய்கிறோம் நாங்கள் சொல்லி அந்த ஸ்கூலோட ஜாயிண்ட் ஆகி அந்த ஸ்கூலில் என்சிசி கேம்ப் செய்திருக்காங்க. சிவராமன் என்று சொல்கிறவன் தான் அந்த என்சிசி கேம்புக்கு மெயினாக போய் அந்த கேம்பை எடுத்து நடத்தி கொண்டிருந்தாங்க. நான் என்சிசி கேம்ப் செய்கிறேன்னு சொல்லி அந்த ஸ்கூலோட கதைச்சு அதை நடத்தி கொண்டு இருக்கான். அப்போ என்சிசி கேம்ப் நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த நைட் ஒரு இரவு போல் ஒரு பிள்ளை அந்த ஹோலில் தான் படுத்திருக்கணும். அந்த பிள்ளையை தனியாக கூப்பிட்டு இந்தியாவில் வந்து கூட்டிக் கொண்டு வந்து ஒரு இடத்த வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கான். பாலியல் துன்புறுத்தல் செய்துட்டு இதை நீ வெளியில சொல்லக்கூடாது சொல்லி மிரட்டி அனுப்பியிருக்கான். அனுப்ப பிள்ளைக்கு ஒரே வயிறு வலியாம். வயிறு வலின்னா அப்படி ஒரு வயிறு வலி. அந்த வயிற்று வலியில போய் தங்களோட ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்கு, இப்படி தனக்கு நடந்திருக்குன்னு சொல்லி. ஆசிரியர் என்ன சொல்லி செய்திருக்கணும், இதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் அந்த ஆசிரியர் என்ன சொல்லிவிட்டவர், இல்லை இல்லை இப்படி செய்யாத, வெளியில சொல்லாத, இது ஒரு சின்ன பிரச்சனை, வயிற்று வலிக்கு மருந்து எடுக்கலாம், இனி இப்படியே இரு, வெளியில சொன்னால் உனக்கு தான் பிரச்சனை, உன் குடும்பத்துக்கு பிரச்சனைன்னு சொல்லி அந்த குழந்தை பிள்ளையை விரட்டி விட்டுருக்கணும். குழந்தை பிள்ளை போய் அடுத்த தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்கு. தலைமை ஆசிரியர் என்ன சொல்லியிருக்கார், பப்பாசி பழம் வேண்டி சாப்பிடு, நீ ப்ரெக்னென்ட் ஆயிருப்ப, உனக்கு பப்பாசி பழம் சாப்பிடு, அப்படி இப்படின்னு சொல்லி விட்டுருக்கு. அப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததே தப்பு. சரி, இந்த பிரச்சனை நடந்ததுக்கான தீர்வை ஆசிரியர் காதுக்கு போய்க்க ஆசிரியர் அவைய அதுக்கான முடிவு எடுத்திருக்கணும். அவைய அதுக்கான முடிவு எடுக்கல. அவைய அதுக்கு முடிவெடுக்காம இதை மூடி மறைக்க வலிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பிள்ளை ஒரு அப்பம்மா அந்த அம்மம்மா விட்ட தான் தங்கி படிச்சிருக்குது. அந்த பிள்ளைக்கு ஏல அது சரியான வருத்தம் பண்ண போல தாய் தகப்பன்லாம் வந்திருக்கணும். தாய் தகப்பன் வந்த இடத்த தாய் தகப்பனுக்கு சொல்லிட்டு பிள்ளை எனக்கு இப்படி நடந்துட்டு. இப்போ அவங்களோட தாய் தகப்பன் இதுக்கான தீர்வாக அங்கே போலீஸில் அறிவித்து பெரிய கேஸ் போய் கொண்டிருக்கு. ஒரு சின்ன பிள்ளைக்கு மேலே இப்படி ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தால் இது ஒரு பெரிய பிரச்சனை. சரி, இந்த கேஸ் நடந்து கொண்டு இருக்குதுன்னு இந்த கேஸ் போய் கொண்டிருக்க இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு பெருசாக போய் கொண்டிருக்க தான் தெரியுது. அதே கேம்பில், அதே 6 நாள் கேம்பில் 12 பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கணும். இவனாலேயும் இவனோட கூட்டாளி ஒரு ஆளாலையும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இந்த பிள்ளை கேஸ் கொடுத்தா பிறகுதான் எங்களுக்கும் இப்படி நடந்தன்னு சொல்லி போய் கேஸ் கொடுத்திருக்கிறான். இப்போ இவன் தலைமறைவு, தேடி போலீஸ் தேடி தெரியுது. இவர் ஆறுன்னு சொல்ல போனா சொல்லவே கூச்சம், எனக்கே வெக்கமா இருக்கு, ஏன்னா எனக்கு அவ்வளோ விருப்பம். நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் அமைப்பின் உறுப்பினராக இவர் இருந்திருக்கிறார். இருந்துட்டு இப்படி ஒரு பிரச்சனை இவர் வந்துட்டான் செய்தாலுமே அவர் நாம் தமிழர் அமைப்பில் இருந்து தூக்கி வீசப்பட்ட தூக்கி அவர் நிறுத்தினான். இப்படிப்பட்ட, அதாவது எந்த கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு சின்ன பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை, அதுக்கு என்னன்றே தெரியாது, இதில் என்னன்றே தெரியாது. அப்படிப்பட்ட பிள்ளைக்கு மேல என்னென்று ஒரு பாலியல் ஆசை என்னென்று அவனுக்கு வந்துச்சு. இப்படிப்பட்டவங்களெல்லாம் மனுஷர் தானா? ஒரு பெண்ணு எழுதி வச்சாலே விட மாட்டாங்களோ? அவ்வளோ ஒரு அப்படின்னா மிருகங்கள்ல பெண் மிருகங்களை இவங்க விட்டு வைக்க மாட்டாங்களோ?
நினைக்க நினைக்க உண்மையாகவே கோபமும் ஆத்திரமும் தான் வந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட எல்லாருக்கும் உண்மையாகவே எங்களோட நாட்டில் ஒரு அரசாங்கம் இருந்தது, ஒரு கவர்மெண்ட், ஒரு அரசாங்கம் இருந்தது. அது அவங்க கொடுக்குற தண்டனையை மாதிரி தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அவையில் இருக்க மட்டும் இலங்கையில் சரி ஓகே அதெல்லாம் கதைக்க முடியாது. இவங்களுக்கெல்லாம் கொடூரமான தண்டனை கொடுக்கணும். அந்த கொல்கத்தா டாக்டருக்கும் இந்த சிறுமிக்கும் என்ன நீதி கிடைக்குது என்றதெல்லாம் பார்ப்போம், என்ன நடக்குதுன்றதெல்லாம் பார்ப்போம். சரி ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.